அன்பு சொந்தங்களே, நான் வழக்கறிஞர் சோலை பழனிவேல் ராசன், நிறுவன தலைவர், மல்லர் சேனை. அன்பு சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த சோலை பழனிவேல் ராஜனுடைய அன்பான வேண்டுகோள். கடந்த சில நாட்களாக வலைதளங்களிலே பல்வேறு விரும்பத்தகாத கருத்துக்களை இருபெரும் சமூகமான தேவேந்திரகுல வேளாளர்கள், தேவர் சமுதாயம் இளைஞர்கள் கருத்து மோதல்களிலே இறங்கியிருப்பது ஒரு வருந்தத்தக்க செய்தியாகும். இரண்டு தமிழ் சமுதாயம் பூர்வீக குடிகள் இன்று தமிழகத்திலே ஒரு மாபெரும் பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கின்றது. நம்முடைய வளர்ச்சியிலே கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பில் பின்தங்கி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சில சமூக விரோத செயல்களை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற சமுதாயங்கள் இன்று நம்மளை மீண்டும் அழிவு பாதைக்கு அழைத்து சென்றுகின்றது. ஒவ்வொரு வருடமும் ஐயா இமானுவேல் சேகரன் ஐயாவுடைய நினைவு நாளை கொண்டாட இருக்கின்ற காலகட்டத்தில் இது மாதிரி விரும்பத்தகாத செயல்கள் கடந்த காலங்களில தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த வருடமும் இந்த மாதிரி கருத்து மோதல்களில் தூண்டிவிட்டு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அது சமுதாயத்துக்கு பேரிழப்பு இல்லை, அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய இழப்பாக இருக்கும். அந்த இழப்பை வைத்துக்கொண்டு இரண்டு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அடிதடி, கலாட்டா, மோதல்ல இறங்கி நம்முடைய பொருளாதாரத்தை இழந்து கொண்டிருக்கின்றோம், வம்பு வழக்கு தும்புகளாக. அந்த நிலைமை மாற வேண்டும். பொதுவாக பாமர மக்களிடம் இந்த செய்திகள் செல்கின்ற பொழுது அது ஏனோதானோ என்று விட்டுவிடும். ஆனால் படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், நல்லவர்களாக இருக்கின்ற நீங்கள் உங்கள் கைகளிலே இருக்கின்ற ஸ்மார்ட் போன், ஆண்ட்ராய்டு போன், இப்படி இந்த மாதிரி சாதனங்கள் மூலமாக ஒரு வன்மையை வித்திடுகின்ற அளவிற்கு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருந்தீர்களே ஆனால் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியைத்தான் இந்த இளைஞர் சமுதாயம் கையாளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே இரண்டு சமுதாய இளைஞர்களும் பெரியவருடைய கருத்துக்களையும் அரசியல் தலைவர்களோ அல்லது சமூக தலைவர்களோ கூறுகின்ற நல்ல கருத்துக்களை ஏற்று நீங்கள் அமைதி வழியிலே, ஆக்கப்பூர்வமான வழியிலே செயல்படுவீர்களேயானால் ஒரு புதிய சமுதாயத்தை, புதிய தமிழ்நாட்டை உருவாக்க முடியும் என்று சொன்னால் மிகையாகாது. ஆகவே திட்டமிட்டு நடத்த வேண்டும், திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே இருக்கின்றவர்களுக்கு உங்களுடைய செயல் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உருவாக்கும். ஆகவே நல்ல வழியிலே பயணிக்க உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு, இனி வருகின்ற காலகட்டங்களிலே இரண்டு மாபெரும் சமூகமான தேவேந்திரர்களும் தேவருடைய கரங்களை வலுவாக பற்றி நாம் இலக்கை அடைய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.